கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் மத்தேயு 12ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாயத்தீர்ப்பு நாளிலே கணக்கொப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு மற்றவர்கள் பிரசங்கித்த வசனங்கள். இதில் கர்த்தர் சொல்லும்போது நீங்கள் பேசுகிற வீணான வார்த்தைகள் குறித்து கணக்கு ஒப்புவிக்கணும். இயேசு கிறிஸ்து பூமியில் வாழ்ந்த காலங்களில் அவர் பேசின விதங்கள், இந்த மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் இதெல்லாம் அவர் இயேசு கிறிஸ்து பேசியிருப்பார். அவர் பேசுனதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பேசியிருப்பார். எது வேணுமோ கரெக்டாக, எது வேணும் எஸ் ஆர் நோ கரெக்டாக சொல்லியிருப்பார். உள்ளது உள்ளன்னு சொல்லியிருப்பார். கரெக்டாக பேசியிருப்பார். ஸோ நம்மளும் நம்ம வாழ்க்கையில் நம்முடைய சிறு வயதில் நம்ம அப்படி பேசிருக்க மாட்டோம். நம்ம அநேக தூஷணமான வார்த்தை பேசியிருக்கலாம், தேவன் நம்ம பொய் பேசியிருக்கலாம், எல்லாமே நம்ம இப்படி பேசியிருப்போம், கெட்ட வார்த்தை பேசியிருப்போம், அடுத்தவங்களை பரியாசம் பண்ணியிருப்போம், அடுத்தவங்களை காயப்படுத்துகிற வார்த்தைகள், இப்படி அநேக வார்த்தைகள் நாவினால் நம்ம செய்த பாவங்கள் ஏராளம் இருக்கும். இதுக்கு முன்னால் நம்ம செஞ்சிருப்போம். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், நாவினால் செய்த பாவங்களுக்கும் நம்ம கணக்கு ஒப்புவிக்கணும். நம்ம பாவம்னா நம்ம வந்து ஒருத்தரை கொலை பண்ணால் பாவம், உபச்சாரம் பண்ணால் பாவம்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் இதுவும் ஒரு விதத்தில் பாவம் தான் வேதத்தில் சொல்லும்படி. அப்போ நம்மளுடைய பாவங்களை இது ஒரு உடனே முடியுமான அது வந்து கொஞ்சம் நீங்கள் தினந்தோறும் அதை வந்து ப்ராக்டிஸ் எடுக்கும்போது கர்த்தருக்குள் நீங்கள் உங்கள் பலத்தில் ப்ராக்டிஸ் எடுக்க முடியாது. கர்த்தருக்குள் நீங்கள் ஒப்பு கொடுத்து வரும்போது அது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு குறையும். தேவையில்லாத வார்த்தை கொஞ்சமாக குறையும். ஒரு நாள் கண்டிப்பாக தேவனுடைய பிரியமாக நீங்கள் வருவீங்க. எல்லாரோட வாழ்க்கையிலுமே எல்லாருமே இப்படி தாறுமாறாக இருந்து மறுபடியும் டியூன் ஆகிருப்பாங்க, கர்த்தருக்கு வந்திருப்பாங்க. ஸோ நம்ம இந்த மெசேஜ் கேட்கிற இந்த வேளையில் நம்மளுடைய பாவங்கள் எதுவாக இருந்தாலும் வாயின் வார்த்தையால் செய்த எல்லா பாவங்களுக்கும் கர்த்தர்ட்ட மன்னிப்பு கேட்போம். இருந்த இது நம்ம அநேக ஆசை தடையாக இருக்கலாம், அநேக ஆசை சுதந்திரிக்கு தடையாக இருக்கலாம், இலக்கு காரணமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இந்த வேளையில் நம்ம மன்னிப்பு கேட்போம். இதுவரை யாரெல்லாம் வாயின் வார்த்தையினால் நாவினால் யாரெல்லாம் காயப்படுத்திக்கணும் எல்லா பாவத்துக்கும் மன்னிப்பு கேட்போம். ஒரு புதிய வாழ்க்கை வாழ்வோம், தேவனோட பலத்தோடு வாழ்வோம், இந்த பூமியில சாட்சியோட வாழ்க்கை வாழ்வோம், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவோம். அதுக்கு நம்ம தேவன் நமக்கு சிவராக. ஆமென்.